அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 6 மணி நேரம் தாங்க இருக்கு. ஆமாங்க, இன்னும் 6 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வ அமாவாசை திதி தொடங்க போகிறது. இந்த சர்வ அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய திதிகள் வருவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் வேறுபடும். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசைக்கு நாம் செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாட்டு முறைகளுக்கு பார்க்கும் பொழுது பலன்கள் வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரத முறைகளும் வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சர்வ அமாவாசை தினம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஆஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. ரொம்ப ரொம்ப ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாட்டு முறைகள், இறை வழிபாடுகள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா 1 மடங்கு, 2 மடங்கு, 100 மடங்கு கிடையாதுங்க, 1000 மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நாள், அந்த திதி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 6 மணி நேரத்தில் உதயமாகிறது. அதாவது அமாவாசை திதி, வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை திதி இன்னும் 6 மணி நேரத்தில் உதிக்கக்கூடிய ஒரு திதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். இந்த திதியில் நாம் என்ன மாதிரியான விரத வழிபாட்டுக்களை மேற்கொள்ளலாம், ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம் விரதத்தை மேற்கொண்டு வழிபாடுகளை நடத்தி நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எப்படி நாம் பெறுவது, பன்மடங்கு நன்மைகளை நமக்கு எந்த ஒரு தேவையும் இல்லைனாலும் கூட நாம் இந்த நேரத்தில் இந்த நாளில் இருக்கக்கூடிய விரதம் பெரிய எந்த விதமும் வேண்டாம், ஒரு சின்ன விரதம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் நான் சாப்பிடாம இருக்கேன், விரதத்தை கடைபிடிக்கிறேன், நான் வந்து பூஜை பண்ணலை, புனஸ்காரம் பண்ணலை, நைவேத்தியம் பண்ணலை அப்படின்னு இருக்கிறவங்க கூட காலையில் இருந்து மாலை வரைக்கும் உபவாசம் இருக்கிறவங்க, இல்லை ஒருவேளை உண்டு உபவாசம் இருக்கிறவங்க, இதற்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா பன்மடங்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நாள் தான் பார்த்தீங்க அப்படின்னா சனி வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜூன் 5ஆம் தேதி வருகிறது. இந்த அமாவாசை தினத்தில் நாம் எப்படி வழிபாடு பண்ணலாம், எப்படி விரத முறைகளை மேற்கொள்ளலாம், நான் விரதம் மட்டும்தான் இருப்பேன், என்னால் வழிபாடு பண்ண முடியாது அப்படின்றவங்களும் தாராளமாக பண்ணலாம்.
இல்லை என்னால் விரதத்தை மேற்கொள்ள முடியாது, ஆனால் நான் இறை வழிபாட்டை நான் மேற்கொள்கிறேன் அப்படின்றவங்களும் தாராளமாக இதை செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் இதில் 1000 மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கப்பெற போகிறது. அப்படி நாம் இந்த நேரத்தில் நாம் எப்படி விரதத்தை மேற்கொள்ளலாம், எப்படி விரதம் இருக்கலாம், எந்த நேரத்தில் நாம் என்ன மாதிரியான தானங்களை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசைகள் முன்னோர்களினுடைய ஆசிகளை பெறுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புடையதாகுங்க. தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை போலவே தாங்க ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்புடையதாகவே கருதப்படுது. இதுதான் நாம் ஆஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அமாவாசை திதி ஒரு குறிப்பிட்ட கிழமைகள் மற்றும் நட்சத்திரங்களுடன் இணைந்து வரும்போது அது அதிக சிறப்புடையதாக சொல்லப்படுதுங்க. ஆனி மாத அமாவாசை திருவாதிரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில இணைந்து வருவதால இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை நாம ஏழைகளுக்கு தானமாக வழங்குறதுனால முன்னோர்களினுடைய ஆசிகளுடன் அளவில்லாத புண்ணிய பலன்களையும் நம்மால பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஆஷ்ட அமாவாசை அப்படின்னு பெயருண்டு. தமிழ் ஆண்டில் நான்காவதாக வரக்கூடிய இந்த ஆனி மாதம், இந்த அமாவாசை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய முன்னோர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுடன் சிவன் மற்றும் விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆஷ்ட அமாவாசை பித்ரு தர்ப்பணம், பிண்ட தானம், காயத்ரி ஜபம் ஆகியவை சொல்வதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. ஆனி மாத அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் சுபிக்ஷம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜூலை 5ஆம் தேதி காலை 4:56 மணிக்கு துவங்கி ஜூலை 6ஆம் தேதி காலை 5 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால இது சர்வ அமாவாசையாக கருதப்படுகிறது.
அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து அமாவாசை வருவதால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் இரண்டுமே பல் மடங்கு பலனை தரக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைப்பதுடன் நம்முடைய முன்னோர்களுக்கு மன நிறைவையும் அது தருங்க. 12 வருடங்கள் பிதுர் தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்யறது, தானம் செய்யறது உள்ளிட்ட அனைத்துமே பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாக இருக்குங்க. சரி, ஆனி அமாவாசையில் தானம் கொடுக்க வேண்டியவை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத அமாவாசையில் பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பித்ருக்களினுடைய ஆசிகளை பெறுவதற்கும் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், கிரக கோளாறுகள், பித்ரு சாபங்கள் ஆகியவை நீங்குவதற்கும் சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானதாகும். ஆஷ்ட அமாவாசை அன்று ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். ஆஷ்ட அமாவாசை அன்று கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்குவது சூரியன் மற்றும் சந்திரனின் ஆசிகளை பெறுவதுடன் ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களின் பலத்தையும் அதிகரிக்க செய்யும். ஆயுள், ஆரோக்கியம், முகவசியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மன நிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்களும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி தடைகள் விலக தானம் கொடுக்க வேண்டியவை என்னென்ன அப்படின்னா, பித்ருக்களின் சாபத்தால் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம், தடைகள் இருந்தால் முன்னோர்களை சாந்தப்படுத்துவதற்காக அமாவாசை தினத்தில் நிலத்தை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. நிலத்தை தானமாக கொடுக்கறதுனால ஒருவர் தான் செய்த பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதே போல நெல்லிக்காய், பால், நெய், தயிர் போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கறதுனால பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுங்க. இவ்வாறாக நாம் தானம் தர்மங்களை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்தவித தடையும் இல்லாமல், தாமதமும் இல்லாமல் அப்படியே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய சந்ததியினருக்கும் நம்மளுடைய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது நாம் எப்படி செய்யணும்? நீங்கள் பெரும்பாலும் பொதுவாக அமாவாசை தினத்தில் எந்த மாதிரி உங்களுடைய வீட்டு முறைப்படி நீங்கள் எப்படி வந்து விரத முறைகளை மேற்கொள்வீங்களோ அதே மாதிரியே நீங்கள் இந்த ஆஷாட அமாவாசை தினத்துலேயும் உங்களுடைய விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்படி நீங்கள் விரதத்தை நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை உண்டு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணி நெய்வேத்தியமாக உங்களால் எதுவும் பாலோ பழமோ அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலோ இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் படைக்கலாம். பித்ருக்களுக்கு வந்து நீங்கள் பித்ருக்களை கும்பிடுறீங்க வணங்குறீங்க அப்படின்னா பித்ருக்களுடைய படத்துக்கு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அவர்களுக்கும் வாசனை மலர்களை சாற்றி அவர்களுக்கு பிடித்த உணவை வச்சு நீங்கள் அவர்களுக்கும் படையலிட்டு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். இந்த அமாவாசை உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க.